ஆறாம் குறள் 836, 836. பொய்படும் ஒன்றோ புனைபூணும் கையறியா பேதை வினைமேற்கொளின். செயல்முறை அறியாத பேதை ஒருவன் ஒரு செயலை செய்ய முற்பட்டால் அந்த செயலை கெடுப்பதோடு மட்டுமல்லாமல் பழியை பிறர் மேல் புனைந்து சுமத்தியும் விடுவான். அந்த செயலை கெடுப்பதோடு மட்டுமல்லாமல் பழியை பிறர் மேல் புனைந்து சுமத்தியும் விடுவான். ஏழாவது குறள். ஏதிலார் ஆரத் தமர் பசிப்பர் பேதை பெருஞ்செல்வம் உற்ற கடை. ஏதிலார் ஆர தமர் பசிப்பர் பேதை பெருஞ்செல்வம் உற்ற கடை. பேதை பெருஞ்செல்வம் உற்ற கடை ஏதிலார் ஆர தமர் பசிப்பர். ஏதிலார் என்பது தனக்கு தொடர்பு இல்லாதவர்கள். ஒரு பெரிய செல்வந்தரிடம் தொடர்பில்லாத சிலர் வந்து அவர்களுடைய செல்வத்தை பகிர்ந்து கொண்டிருப்பார்கள். அதான் ஏதிலார். தமர் என்றால் தம்மவர், தன்னுடைய உறவினர், நெருங்கிய நண்பர்கள், சுற்றத்தார். தமர் பசிப்பர் என்றால் முட்டாள்கிட்ட பணம் சேர்ந்ததுன்னா இது மாதிரி வரவன் போறவன்லாம் சாப்பிட்டுட்டு போயிடுவான், இவன் கூட இருக்கிறவன் வந்து சரியா சாப்பிட மாட்டான், அப்படி வச்சிருப்பான். அதனாலதான் அவனை பேதை, இந்த அதிகாரத்தை பேதைமை என்று சொன்னார். பேதை பெருஞ்செல்வம் உற்ற கடை, நல்ல எளிமையா புரியுது பாருங்க. அவன் இந்த பேதையாக இருப்பவன் பெருஞ்செல்வத்தை பெற்று விடுவானே ஆனால் வருவோர் போவோரெல்லாம் அவனிடமிருந்து உண்பார்களே அன்றி தன்னுடைய சுற்றத்தார்க்கும், இதை நான் நிதர்சனமாக சிலரை பார்த்திருக்கிறேன், மிக நெருக்கமாக பார்த்திருக்கிறேன். தன்னுடைய மனைவி மக்களை கூட அந்த ஆள் கவனிப்பதில்லை. அப்படி சுகபோகத்தில் திளைத்தார். யாராரோ எந்தெந்த தீய வழிகள் எல்லாம் அவரை கொண்டு செலுத்தி தன்னுடைய பயனை அனுபவித்துக் கொண்டார்கள். இப்படி ஒரு நிலைமை அந்த குடும்பத்திற்கு வந்தது. ஊர் சொத்தெல்லாம் அவனுக்கு கிடைத்தது. இதெல்லாம் எப்படி பிளான் பண்ணியிருக்கார் பாருங்க திருவள்ளுவர். எந்த காலத்திலையும் இப்படிப்பட்ட ஆட்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். இதெல்லாம் நியதி. மனித மனம் என்பது தங்களை செம்மையாக ஆக்கிக் கொள்வதற்கு, பட்டை தீட்டிக் கொள்வதற்குத்தான் இந்த திருக்குறள்.
இவ்வளவு காலங்களில் நம்முடைய வாழ்க்கையில், மற்றவருடைய வாழ்க்கையில் நடக்கின்றவற்றை பார்த்து நாம் நம்மை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும், தெளிவாக இருக்க வேண்டும். பேதை பெருஞ்செல்வம் உற்ற கடை அறிவில்லாதவனாகிய பெருஞ்செல்வத்தை இப்படி தானாக வந்து சேரும், அதை சரியாக கையாள தெரியாது. சிலருக்கு நல்ல பதவி வாய்க்கும், அந்த பதவியை கொண்டு நல்ல மனிதர்களை உள்ளே நுழைக்க வேண்டும். நன்றாக தெளிவாக அறிந்து அவர்களை உள்ளே கொண்டு வந்து கொடுக்க வேண்டும். அவர்கள்தான் தன் கடமையை ஒழுங்காக செய்வார்கள். முன்பே பார்த்தோம், தமக்கு வேண்டியவர்கள் என்பதனால் அந்த தொழிலறிவு இல்லாதவர்களை தன்னுடைய நிறுவனத்திலே சேர்த்து கொண்டால் அந்த நிறுவனம் பாழாகிவிடும். அதனால ஏதிலார் ஆற தமர் பசிப்பர், ஏதிலாரெல்லாம் உண்டு விட்டு செல்வார்கள், தொடர்பில்லாதவர்கள். தமர் பசிப்பர் தன்னை சார்ந்தவர்கள். நான் பார்த்த குடும்பத்திலே அந்த குடும்பத்திலே உள்ள அந்த செல்வத்தை அவருடைய மனைவியும் மக்களும் கூட அனுபவிக்கவில்லை. தன் ஒருவனுடைய சுயநலத்தை மட்டுமே அவன் பார்த்தான். ரொம்ப அழகு அழகு. ஏதிலார் ஆற தமர் பசிப்பர் பேதை பெருஞ்செல்வம் உற்ற கடை, பேதை பெருஞ்செல்வம் உற்ற கடை ஏதிலார் ஆற தமர் பசிப்பர். நல்லோன் பெருஞ்செல்வம் பெற்றால் தமரும் பயன் பெறுவார், தன்னுடைய ஆட்களும். அவன் மற்றவர்களுக்கும் கொடுப்பான். ஏதிலாரும் பயன் பெறுவார், அவர்களுக்கும் கொடுப்பான். அவன் செல்வம் கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி என்ன செல்வம். நம்ம முப்புறவரிதல்ல பார்த்தோம் இல்லையா, கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டு என்னாற்றும் கொள்ளோ உலகுன்னு. அந்த அது வந்து இன்னார் இனியார் என்று பார்ப்பதில்லை, எல்லாத்துக்கும் கொடுக்கும். அது மாதிரி நல்லவன் பெற்ற பெருசெல்வம் எல்லாருக்கும் பயனுடையதாக பழுமரமாக பயன்படும் நடுவுருள் பழுமரமாக விளங்குவான் என்பதை தெளிவுபடுத்துகிறார். இது கபிலரகவல்ல ஒரு வரி. மாரிதான் சிலரை வரைந்து பெய்யுமோ, இவனுடைய காட்டுல மட்டும் பெய்தா போதும் என்று ஒரு வரைவு வைத்துக் கொள்ளுமா மாரி. மாரி என்பது மழை என்பதை கபிலர் அகவல் சொல்கிறது. தமரை காவா செல்வம் பேதையின் செல்வம் என்று சொல்லுகிறார். சுற்றத்தார் சிறப்பு என்ன என்றால் பற்றற்ற கண்ணும் பழமை பாராட்டுதல் சுற்றத்தார் கண்ணே. 521வது குறள். செல்வம் குறைய நேரினும் உற்றாரை விட்டுவிட மாட்டார்கள்.
அதுதான் சுற்றத்தாருடைய பண்பு. அதனாலதான் அவர் சுற்றத்தார் என்பதை இந்த குறள் மூலமாக தெளிவுபடுத்துகிறார். ஏதிலார் ஆற தமர்பசிப்பர் பேதை பெருஞ்செல்வம் உற்ற கடை. 8. பையல் ஒருவன் கழித்தற்றால் பேதைதன் கையொன்று உடைமை பெறின். பேதை தன் கையொன்று உடைமை பெறின் பையல் ஒருவன் கழித்தற்றால். பேதையின் கையில் செல்வம் சேர்வது ஏற்கனவே மயங்கி இருப்பவன் மேலும் கல்லுண்டு கழித்து மயங்கும் தன்மையை போல் ஆகிவிடும். ஏற்கனவே அவனால நிலை கொள்ள முடியல, அப்படி மயக்கத்துல தள்ளாடிக்கிட்டு இருக்கான், செல்வ மயக்கத்துல. இப்ப கல்லுண்டு கழித்தானை போன்று இன்னும் அவன் அதிகமாக ஆடுவான். அடங்கா ஒருவன் அறிவிலியும் ஆயவன் ஒழுக்கமிலான் அவனிடம் அளவுக்கு மேற்பட்ட செல்வத்தை ஒருவன் கொடுத்தால் அவன் நிலை எத்தகையதாக இருக்கும்? இந்த பழமொழி சொல்லு. பழமொழி 400ல 255வது பாடல். உடைப்பெறும் செல்வத்து உயர்ந்த பெருமை அடக்கமில் உள்ளத்தனாகி நடக்கையின் ஒள்ளியன் அல்லான் வைத்தல் குரங்கின் கை கொள்ளி கொடுத்து விடல். குரங்கு கையில கொள்ளிய கொடுத்தா அது எல்லா பக்கமும் வச்சுட்டு போயிடும். அது மாதிரிங்கிறார். இப்படி பேதையின் கையில் செல்வம் சேர்வது என்று. அதாவது இந்த திருவள்ளுவர் மட்டும் இந்த மாதிரி செய்திகளை சொல்லவில்லை என்றும், அறநூலாகிய திருக்குறளுக்கு இன்ன பிற சங்க நூல்களும் புராணங்களும் இதிகாசங்களும் பின்னாலே வந்த சிற்றிலக்கியங்களும் அணி சேர்க்கின்றன. இந்த கருத்துகளுக்கு, திருவள்ளுவரோடு கூறியிருக்கிற அந்த கருத்துகளுக்கு இந்த 18 கீழ்கணக்கு நூல்களும் மேற்கணக்கு நூல்களும் என்ன பிற புராணங்களும் சங்க இலக்கிய நூல்களும் பிற சங்க இலக்கிய நூல்களும் காப்பியங்களும் எல்லாம் அரண் சேர்க்கின்றன. காசிக்காண்டத்துல ஒரு பாடல். பேதையர் செல்வம் பெற்றால், பேதையர் செல்வம் பெற்றால் பெரும் களி கொண்டு, அத மகிழ்ச்சி, பெரும் மகிழ்ச்சி தாண்டவம் ஆடிடுவான். நன்று தீதன ஒன்றும் தேரார். அவனுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாது. பேதையர் செல்வம் பெற்றால் பெரும் களி கொண்டு, ரொம்ப எளிமையா சொல்லியிருக்கார் காசி காண்டத்துல உள்ள பாடல் பாருங்க. பேதையர் செல்வம் பெற்றால் பெருங்களி கொண்டு நன்று தீதன ஒன்றும் தேரார். அவனால ஆராய்ச்சி பண்ண முடியாது, எது நல்லது எதுன்னு கெட்டது தெரியாது, கெட்டதெல்லாம் எடுத்துக்குவான். பழி மிக செய்வார். அவனுக்கு பழி ஏற்படுவதை பற்றி கவலைப்பட மாட்டான், அதெல்லாம் செஞ்சுட்டே இருப்பான். தீமையே கன்றி நிற்பார்.
பாதகம் அனைத்தும் நாடி பழிமிக செய்வார். எல்லாமே எளிமையா புரியுது, உரைநடை மாதிரியே போட்டிருக்கார். காசி காண்டத்துல ஒரு பாடல் அது. நல்லோர் ஓரினும் உணரார், நீதி ஒழிவியே உவந்து மாழ்வார். நல்லவர்கள் சொல்றதெல்லாம் கேட்க மாட்டான், காதிலே வாங்க மாட்டான். நீதி ஒழிவையே உவந்து மாழ்வார். அந்த நீதியை பற்றி, நியாயம் பற்றி, தர்மம் பற்றி, அறம் பற்றி, முறைமை பற்றி, எது பற்றியும் அவனுக்கு கவலை இல்லை, எதனை பற்றியும் அவனுக்கு கவலை இல்லை என்று அந்த பேதையிடம் பெருஞ்செல்வம் பெற்றால் என்ன ஆகும் என்பதை 8வது குறள்ல, பையல் ஒருவன் கழித்தற்றால் பேதைதன் கையொன்று உடைமை பெறின். கள்ளுண்ணாமை பின்னால வரப்போகுது, அதுக்கு முன்னாலேயே இந்த கள்ளினாலே வருகிற மயக்கத்தை இங்கே சொல்ல தொடங்கி விட்டார். அடுத்து 9, பெரிது இனிது பேதையார் கேண்மை, பிரிவின்கண் பீடை தருவது ஒன்று இல். எவ்வளவு எளிமையா சொல்றார் பாருங்க. பேதையார் கேண்மை பெரிது இனிது, இப்படி முட்டாளுடைய நட்புறவு பெரிது இனிதுங்கிறார். என்ன சார் இப்படி வந்து பண்ணிட்டார்? 9வது குறள்ல வந்துன்னா அடுத்த 3 சீர்கள்ல ஆப்பு வைக்கிறார். அதை பிரிஞ்சு போனா நமக்கு கவலை இல்லை. பீழைன்னா துன்பம், நமக்கு துன்பம் இல்லை, அவன் போனா ரொம்ப நல்லது, அப்பாடா இந்த வய போயிட்டான் அப்படின்னு சொல்றான் பாருங்க. அதான் இது பிரிவின்கள். அப்படிப்பட்டவன் பிரிந்தால் பீழை தருவது, பீழை என்றால் பீடைன்னு சொல்லுவாங்க, போடா பீடை பிடிச்சவனேம்பாங்க. அதை தான் பீழை என்று சொல்லுகிறார். பீழைனா துன்பம். பெரிது இனிது பேதையார் கேண்மை. கேண்மை என்றால் உறவு, நட்பு என்று பொருள். அவர்களுடைய அந்த பேதையாருடைய நட்பும் கூட பெரிதானது, இனியது. ஏனென்று சொன்னால் அவன் ஒழிந்தால் நமக்கு நல்லதுதான், துன்பம் நீங்கும் என்பதை இந்த குறள் மூலமாக சொல்லுகிறார். அறிவில்லாதவர் நட்பு கூட நுண்பொருள் இனிமையானதுதான். ஏனென்றால் பிரியும் போது வருந்த வேண்டிய நிலைமை வராது என்று சொல்லுகிறார். பேதையார் ஒரு வகையில் இனியராய் உள்ளார் எனவே மிக வினயமாக அவரது இழிவினை உணர்த்தியிருக்கும் அழகே அழகு. இதை ஊன்றி நோக்கினால் இது புகழ்வது போன்று படித்து கூறுவதாக நம்முடைய இலக்கண நூல்கள் கூறுகின்றன. இது புகழ்வது போல படிப்பதும் படிப்பது போல புகழ்வதும் என்பதற்கு வஞ்ச புகழ்ச்சி அணி என்று ஒன்று இருக்கிறது அணி இலக்கணத்துல. அந்த அடிப்படையில இதை அவனை புகழ்வது போல பழிப்பதாக இது அமைந்திருப்பதனாலே இது வஞ்ச புகழ்ச்சி அணி என்று சொல்லுகிறோம். ரொம்ப எளிமை. பெரிது இனிது பேதையார் கேண்மை.
பிரிவின்கண் பீழை தருவது ஒன்று இல், எந்த விதமான சிறு துன்பம் கூட இல்லை என்பதை அவன் பிரிவதனாலே நமக்கு எந்த விதமான வருத்தமும் வராது என்பதை சொல்லுகிறார். 10. கழாக்கால் பள்ளியுள் வைத்தற்றால் சான்றோர் குழாத்து பேதை புகழ். இது இந்த குறள் ரொம்ப இறங்கிட்டார். கழாக்கால் பள்ளியுள் வைத்தற்றால் சான்றோர் குழாத்து பேதை புகழ். சான்றோர் அவையில இந்த பேதையானவன் உள்ளே நுழைவது எப்படி இருக்கும்னா, அவன் காலில் தூய்மையற்ற ஒரு பொருளை மிதித்து உள்ளே வந்தால் எப்படியோ அதான் கழாக்கால் பள்ளியுள் வைத்தற்றால் சான்றோர் குழாத்து பேதை புகழ். சான்றோர் குழுமை இருக்கின்ற அந்த அவையிலே புகுதல், புகழ் என்றால் முதல் நகரம் போடுற புகழ், புகுந்தால் எப்படி அருவருப்பா பார்ப்போமோ அது போல அதை போல அவனுடைய நுழைவு அந்த சான்றோர் அவையில் என்பதை மிகவும் இறங்கி அந்த பேதையா இருக்கப்படாது என்பதை திருத்தமாக சொல். ஆன்றவிந்த சான்றோர் பேதை புகழின்னா என்று கபிலர் இன்னா 40 சொன்னார். 40 பாடல், இன்னா 40 40, இனியவை 40 40. இதுல இன்னா 40 கபிலர் எழுதினார். ஆன்ற அவிந்து அடங்கிய சான்றோர், ஆன்ற அவிந்த சான்றோர் பேதை புகழ் இன்னா, துன்பம் தரும். அவன் உள்ள பூந்தா அது கெடுதல். அது நம்ம பேதை அகற்று என்று ரெண்டே சீர்ல சொல்லிடுச்சு அவ்வை. பேதைமை அகற்று. சின்னதா ஒரு கதை ஒன்று சொல்றேன், பெரிய கதை, அதை நான் சின்னதா சொல்றேன். மகாபாரதத்துல பாண்டவர்களில் மூத்தவனாகிய தருமன் ராசசூய யாகம் என்று ஒன்று நிகழ்த்த வேண்டும் என்று சான்றோர் அவையை கூட்டி சொல்லுகிறான். அதற்கு ஒருவருக்கு முதல் மரியாதை கொடுக்கணும், பெரிய சான்றோர் ஒருவருக்கு. அதற்கு வியாசரை, இந்த மகாபாரதம் எழுதிய வியாசரை கேட்கிறான். அவரிடம் வந்து யோசனை கேட்கிறான் தருமன். இந்த ராசசூய யாகம் நடத்துகிற போது ஒருவருக்கு முதல் மரியாதை செய்ய வேண்டும், யாருக்கு செய்யலாம் என்று அந்த சான்றோர்கள் கூடிய அவையுள் கேட்கிறான், யோசனை கேட்கிறான். அப்ப வியாசர் சொல்லுகிறார், கண்ணன், அதாவது கிருஷ்ண பரமாத்மா, அந்த கண்ணனுக்கு முதல் மரியாதை செய்யலாம் என்று அவர் யோசனை சொல்லுகிறார்கள். அவையில் அனைவரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஒருவன், யார் அந்த ஒருவன்? அவன் பெயர் சிசுபாலன். அவன் அந்த காலத்திலே சாதியை சொல்லி திட்டான். அது மகாபாரதத்தில் இருக்கு. சாதி பெயரை சொல்லி அந்த இடையனை அழைக்க வேண்டாம் என்று சொல்லுகிறான். பிரச்சனை அதுலதான். கண்ணனை அழைக்க வேண்டாம் என்று சொன்னால் அதுல ஒரு பொருள் இருக்கிறது.
ஏதாவது சொல்ல முடியும். ஆனால் அவன் சாதி பெயரை சொல்லி அந்த இடையனை அழைக்க வேண்டாம் என்று சொல்லுகிறான். அந்த இடை சாதியினர் பலர் போர்க்கொடி தூக்குகிறார்கள். அங்கே போர் நிகழ்கிறது. இந்த ஒரு பேதை புகழ்ந்ததால் பலருடைய தலை அறுபடுகிறது. கடைசியில் சிசுபாலன் மாய்க்கப்பட்டான். இதைத்தான் அந்த கழாக்கால் பள்ளியுள் வைத்தற்றால் சான்றோர் குழாத்து பேதை புகழ் என்றார். இவன் சொல்லி அந்த ஒரு வார்த்தை அருவருக்க கூடியதுதானே. காலிலே இது மாதிரி அழுக்கை மிதித்து கொண்டு வந்து உள்ளே புகுந்தால் எப்படி அருவருப்பாக இருக்குமோ அது மாதிரி இந்த பேதை புகுந்ததால், இந்த சிசுபாலன் என்கிற பேதை புகுந்ததால் ஒரு போர் ஏற்பட்டு அதிலே தொடர்பில்லாத பலருடைய தலைகள் உருண்டன. அதற்கு இந்த பேதையாகிய சிசுபாலன் சொன்ன வார்த்தை கடைசியில் அவன் அழிந்து போனான் என்பதுதான் வரலாறு. கழாக்கால் பள்ளியுள் வைத்தற்றால் சான்றோர் குழாத்து பேதை புகழ். இதனுடைய முடிந்த மொழி பேதையின் செயல்கள் பீழையே தரும் என்பது. பேதையின் செயல்கள் பீழையே தரும் என்பது இந்த 84வது அதிகாரத்தினுடைய முடிந்த முடிவு.